அது மாதிரி கலைஞர் என்ன காரில் கூட்டிகிட்டு போவார். இருபத்தி மூணு வயசாகிறப்ப இருபத்தி நாலாகிறப்ப ஏதாவது நிகழ்வை சொல்லுவார். சில பேர் சொல்லுவாங்க, என்ன சின்ன பிள்ளைகிட்ட சொல்லிட்டு இருக்காருன்னு. அவருக்கு தெரியும், இதை போய் நான் கூட்டத்தில் பேசுவேன், மக்கள்கிட்ட சரியாக கொண்டு போய் சேர்ப்பேன். அது மாதிரி நிறைய எனக்கு சொல்லுவார். அதில் ஒரு நாள் சொல்கிறாரு, அதாவது காமராஜர் வந்தியா தமிழ்நாட்டில் மின்சார தட்டுப்பாடு அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க கண்டன கூட்டம் போடுறாரு. காமராஜருக்கு ஏசி இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும். அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார். நம்ம எதிர்த்து தான் பேசுறாரு, ஆனா அவருடைய உடல்நலம் கருதி நான் எல்லா பயணியர் விடுதியிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொன்னேன். அது மாதிரி அவசர நிலை காலத்தில் அவரை கைது செய்யணும்னு துடிச்சாங்க, தமிழ்நாட்டில் பண்ண முடியல. அந்த நேரம் பார்த்து திருப்பதிக்கு கிளம்புறாரு அவர் ஒரு நிகழ்ச்சிக்கு. அப்போ முதலமைச்சர் அலுவலகத்திலேருந்து தகவல் போகுது. என்ன போகுது? தயவு செய்து நீங்கள் திருப்பதிக்கு போக வேண்டாம். இதுக்கு இவர் பதில், நான் ஒன்றும் திமுக காரன் இல்லை, காங்கிரஸ்காரன், என்ன போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவர் யார்? அடுத்து இவர் சொல்றார், நான் திமுக தலைவர்ல தமிழ்நாட்டின் முதலமைச்சர், it's my order, நீங்கள் போகக்கூடாது. உடனே அவருக்கு என்ன, நீ எனக்கு ஆர்டர் போடுறது, அந்த நாற்காலியை நான் வேண்டான்னு சொல்லிட்டு வந்தேன், இந்த ஆள் என்ன அவ்வளோ பெரிய ஆளாயிட்டாரா, எனக்கு உத்தரவு போட நான் போவேன் அப்படின்னு சொல்றார். அப்போ தலைவர் ராஜாராம் நாயுடு கூப்பிட்டு சொல்றாரு, கொஞ்சம் அவரை புரிஞ்சுக்க சொல்லுங்க, அவருக்கு உத்தரவு போடுற அளவுக்குலாம் நான் பெரிய மனிதன், அவருக்கு மேலே எதுவுமே கிடையாது. அவரை கைது செய்ய மத்திய அரசு துடித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் எல்லைக்குள் இருக்கிறவரை நான் பாதுகாப்பேன். இந்த எல்லை தாண்டி திருப்பதி ஆந்திராவில் இருப்பது போய் கைது செய்தால் என்னால் அவரை காப்பாற்ற முடியாது. அதனால் அவரை தயவு செய்து போக வேண்டாம்னு சொன்னப்போ தான் அவர் சொன்னார், நான் அவரை புரிஞ்சுக்காம பேசிட்டேன், இவ்வளவு பெரிய உள்ளமா அவருக்குன்னு கடைசியாக கையை பிடிச்சிக்கிட்டு உயிர் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றணும். என்ன எங்களை பார்த்து நீ அவங்களோட சேரலையா இவங்களோட சேரலையான்னு நீங்களாம் பேசக்கூடாது. பாரதிய ஜனதாவோடு சேரலையா, சேர்ந்தோம். சேர்ற போது என்ன செஞ்சோம்? முரசொலி மாறன் அண்ணன் தலைமையில் ஒரு குழு, அந்த குழு ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு கொடுக்குது. என்ன கொடுக்குறாங்க? கண்டிஷன்ஸ்: இந்தி திணிக்கப்படாது, பொது சிவில் சட்டம் வராது, அரசியல் சட்டத்தின் முன்னூற்றி எழுபதாவது பிரிவு ரத்து செய்யப்படாது, இதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டீங்கன்னா நாங்கள் உள்ளே வரோம். எழுதி கையெழுத்து போட்டாங்க. அதுக்கப்புறம் தான் கூட்டணிக்கு போனோம். திமுக கொடி வர்ற வழி எல்லாம் பறக்குது. இந்த கிளம்புற நுழைஞ்ச பக்கத்துலேருந்து பார்க்குறப்ப எனக்கு சிலிப்பு. எப்போதுமே எனக்கு இந்த கொடினா அப்படி ஒரு பற்று, பாசம், உணர்ச்சி. சின்ன வயசில் ஒரு ஒரு சின்ன நிகழ்வு. நான் அஞ்சாவது படிக்கிறேன், ஒம்பது வயசு அப்போ. அஞ்சாவது படிக்கிறப்ப கவுன்சிலர் எலெக்ஷன். கவுன்சிலர் எலெக்ஷனில் திமுகவில் ஒருத்தர் போட்டிடுறாரு. அப்போ தான் முதல் முதல்ல உதயசூரியனை கலரில் விட்டுறாங்க வீட்டிலலாம். அது அட்ராக்ஷனில் நானும் எல்லாரோடையும் உதயசூரியனுக்கு வாக்களிப்பு போகிறப்போ நம்மால் தோற்று போயிட்டார். இன்னொரு காங்கிரஸ்காரர் ரெண்டு ரூபா ஓட்டு கொடுத்து ஜெயிச்சிட்டார். ஜெயித்து விட்டு என்ன செய்தார்னா, எல்லாத்துக்கும் லட்டு கொடுத்தார். நான் வாங்கிட்டேன். வாங்கிட்டு அப்போல்லாம் பழக்கம் உடனே சாப்பிட்றதில்ல, வீட்டுக்கு கொண்டு போவோம்ல. கனியும் அப்படி தான், எங்களுக்குள்ளே நிறைய தெரியும். வீட்டுக்கு கொண்டு போனோன்னா எங்கள் அம்மா கேட்டாங்க, ஏதுப்பா அது, ஏதுப்பா அது அப்படி.
அந்த ஜெயிச்சவர் கொடுத்தாரு. என்ன ஜெயிச்சவர்? இந்த தேர்தலில் ஜெயித்தவர் கொடுத்தார். ஓ, யார் ஜெயிச்சது, யார் தோத்தது? நாகசுந்தரம் தோத்துட்டாரு, அவர் காங்கிரஸ்காரர் ஜெயிச்சிட்டாரு. நாகசுந்தரம் யார் தெரியுமா? தெரியுமே, திமுக. அவர் அண்ணா கட்சிப்பா, கலைஞர் கட்சி, ஏழைங்களுக்காண்டி உதவுற கட்சி. சாதாரணமான இப்போ நான் அப்பா இல்லாமல் உங்களெல்லாம் வளர்க்குறேனே, எந்த நேரத்தில் பேசினாலும் உடனே அது என்ன வேணும்னு கேட்குற கட்சி. அதை தோக்கடிச்சுட்டு லட்டு கொடுத்தா அதை சாப்பிடலாமான்னு சொன்னாங்க. லட்டுமான, ஏன்னா அப்போ லட்டெல்லாம் ரொம்ப அபூர்வமான ஒரு பொருள். பொருளங்கா உருண்டை தான் தீபாவளிக்கு சோமாஸ் தான் செய்வாங்க. லட்டு கொடுத்துரு, இல்லைன்னா திங்காத, அவருடைய தோல்வியை இனிப்பு சாப்பிட்டு கொண்டாடக்கூடாது அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. இந்த கருப்பு சிவப்புல அப்படியே படிஞ்சு போச்சு. அப்புறம் அண்ணாவை படிக்கிறோம், கலைஞரை கேட்குறோம், அவரோட நெருங்குறோம், தளபதியோடு இருக்கிறோம். வாழ்க்கையில் எனக்கு எதுவுமே கிடையாது கருப்பு சிவப்பை தவிர. எனக்கு சொந்தக்காரங்களாம் இருக்காங்க, என் சொந்தம் இந்த அவங்க தான், நீங்கள் தான். யார் வீட்டுக்காவது சொந்தக்காரன் வீட்டில் போய் சாப்பிட்ருக்கோமா? நெவர். எல்லாம் நீங்கள் தான் ஐயா, எல்லாம் நீங்கள் தான்மா. உங்களுக்கு நாங்கள், எங்களுக்கு நீங்கள். நான் டெல்லியில் பேசினா இவங்க பேசினா நீங்கள்லாம் பார்த்து பரவசப்படுறீங்களா? என்ன பாண்டேஜ், நம்மளாம் ஒரே குடும்பம். இந்த அண்ணன் தம்பி பாசம் இப்படி வளர்த்த அந்த திராவிடம் என்ற வார்த்தையை வந்து அழிப்பதற்கு ஒருத்தர் கூட்டத்தை சேர்த்து அதில் போய் உட்கார்ந்துட்டு வரோம்னா இதை விட கேடுகட்ட செயல் எதுவும் இருக்க முடியுமா? வைத்தறிச்சல்ல கேட்குறேன். இந்த கொடி பறக்குது, பக்கத்துலேயே ஏடிஎம்கே கொடி பறக்குது, பாருங்க வித்தியாசம். அந்த கொடியில் என்ன இருக்கும்? அண்ணா படம் இருக்கும். இது கருப்பு சிவப்பு. இந்த கொடிக்கு நான் பல நேரங்களில் விளக்கம் சொல்லியிருக்கேன். இதை உருவாக்கிய போது அண்ணா சொன்னார், தம்பி இது ரெண்டு நிறம் அல்ல, இந்த சமுதாயத்திலே படர்ந்திருக்கிற சாதி சமய வேறுபாட்டால் மண்டி கிடக்கிற இருள், அதை போக்குவதற்கு நம்முடைய முன்னோர்கள் சிந்திய தியாக ரத்தம் மீதி பாதி சிவப்பு. நம்முடைய உழைப்பால் சிந்த போகிற ரத்தத்தால் அந்த கருப்பு மறைகிற போது முழு சிவப்பாக மாறும் அப்படின்னு சொன்னார். இவங்க கொடி ஆரம்பிக்கிறப்ப அதில் அண்ணா போட்டாங்க. சரி, அண்ணா படம் இருக்கா? இல்லை, அண்ணா இப்படி விரல் நீட்டிருக்கு. என்ன வித்தியாசம்? தனியாக பேசுகிறப்ப இப்படின்னா தொலைச்சிருவேன்னு அர்த்தம். தனியாக பேசுகிற போது விரல் நீட்டுவதற்கு பல பொருள் உண்டு. மேடையில் பேசுகிற போது உணர்ச்சி வசப்பட்டு பேசுவோம். ஆனால் இந்த அண்ணா சிலையில் கடைசியாக ஒரு சிலை நிற்கிது இல்லை, அதான் அண்ணாவுக்கு வச்ச முதல் சிலை. அப்போ அவர் மறைந்தவுடன் அண்ணா கலைஞர் எழுதுறாரு, ஆட்காட்டி விரல் நீட்டி நின்றாய் அண்ணா, ஆணையிடுகிறாய் என்றிருந்தோம், ஐயகோ ஓராண்டு தான் உயிர் வாழ்வேன் என்று சொன்னாயா. இது அவருடைய பார்வை. இந்த ஒரு விரலை காட்டினது, நீங்கள் ஒரு வருஷம் தான் இருப்பேன்னு சொன்னீங்களா? நான் அடிக்கடி சொல்வேன், இந்த அண்ணா விரல் நீட்டுகிற சாலையில் நடக்க ஆரம்பித்தா நேராக கால் அண்ணா அறிவாலயம் தான் போகும், வேற எங்கேயும் போகாது. அவர் அதான் பாதன்னு காட்டுறார். அது மாதிரி இந்த காற்றுல பறக்காத வரைக்கும் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். காற்று பறக்கிறப்ப தான் தெரியும் இது கருப்பு சிவப்பு. அதில் ஒரு அண்ணா அண்ணா என்ன விரல் நீட்டி சொல்கிறாரு தெரியுமா? தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற தம்பிமார்களே தங்கைமார்களே, மழையில் நனைகிறேன், வெயிலில் காய்கிறேன், படமாக இருக்கிறேன், இதுவல்ல நான் உருவாக்கிய கொடி, இதோ பக்கத்தில் பறக்கிறதே கருப்பு சிவப்பு கொடி, அதுதான் நான் உருவாக்கிய கொடின்னு சொல்றார். அதனால்தான் எங்களுக்கு பதறுது. திராவிடத்தை வீழ்த்துவேன் அப்படின்னு சொல்வதை எதிர்த்து போரிட வேண்டிய நீ குடிலனாக எட்டப்பனாக யாரோடனா சேர்ந்து கொண்டு எங்களை பார்த்து நீ பிஜேபியோட சேரலையானா எல்லாத்தோடையும் தான் சேர்ந்தோம். ஆனால் நாங்கள் நாங்களாகத்தானே இருந்தோம். என்னைக்காவது எங்களை சுயத்தன்மை இழந்திருக்கிறோமா? அவசர நிலை எப்போ எதிர்த்தோம்? கூட்டணியில் காங்கிரஸோடு இருந்த பொழுது எதிர்த்தோம். சரித்திரத்தில் இல்லாத அளவுக்கு நூற்றி எண்பத்தி நாலு இடங்களை தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றிருந்த போது டெல்லி முழுக்க நாங்களும் காங்கிரஸ் தான் கூட்டணி. அப்போ அந்த அம்மா அவசர நிலை பிரகடனப்படுத்துறாங்க. அவசர நிலைன்னா என்ன? பல பேருக்கு தம்பிமார்களுக்கு தெரியாது. மேடையில் கூட்டம் போடக்கூடாது, பத்திரிகையில் எழுதக்கூடாது, ஒருத்தரை காணான்னு போய் கோர்ட்டில் சொல்ல முடியாது. இப்போ ஒருத்தரை காணா போலீஸ் பிடித்து கொண்டு போனார்கள் அல்லது காணாமல் போனால் நீங்கள் நீதிமன்றத்துக்கு போய் ஹேபியஸ் கார்பஸ் ஆட்கொணர்வு மனு போடலாம். அப்போ ஹேபியஸ் கார்பஸ் ரத்து செய்யப்பட்டது. ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கிடையாது, ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் வந்தது. உரிமைகள் கிடையாது, கடமைகள் வந்து சேர்ந்தன. எதுனாலும் பயங்கரமாக சட்டம் பாயும். அப்படி ஒரு நிலைமை. கலைஞருக்கு வந்து அன்பா உணவு கொடுக்க யாராவது போனால் அடுத்த நாள் சிறைக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி நிலைமை பின்னாடி வந்தது. இந்த அம்மா இந்த அவசர நிலையை பிரகடனப்படுத்தின உடனே இந்தியா முழுக்க எல்லாரையும் தூக்கி உள்ளே போட்டுக்கிட்டு இருக்கிறப்போ சரியாக மூணு நாள் கழித்து இருபத்தி அஞ்சுனா இருபத்தி எட்டு இருபத்தி எட்டாம் தேதி திமுக செயற்குழு கூடுது, தீர்மானம் நிறைவேற்றி கடற்கரையில் விளக்க கூட்டம். அதில் கலைஞர் சொல்றார், எல்லாரும் தந்தி கொடுங்க, டெல்லிக்கு தந்தி கொடுங்க. என்ன வாசகம் அவரே தரார், எங்கள் அண்ணன் முரசொலி மாறன் எழுதியது, revoke emergency, restore democracy, release the political prisoners. அவசர நிலையை திரும்ப பெறுங்கள், ஜனநாயகத்தை நிலைநிறுத்துங்கள், அரசியல் கட்சி தலைவர்களை விடுதலை செய்யுங்கள்னு இந்தியாவிலேயே முதல் எதிர்ப்பு குரல் கொடுத்தது திமுக. அப்போ அந்த அம்மா கூப்பிட்டு சொல்றாங்க, இந்த பாருங்க, உங்களுக்கு எனக்கும் பகை இல்லை, நீங்களும் நானும் கூட்டணி, என்னை நீங்கள் எதிர்க்கிறீர்கள், என் எதிரிகள் வேறு, உங்களை நான் நட்புணர்வுடனே நடத்துகிறேன், கேட்கிறேன், அடுத்து நடத்தப் போகிற தேர்தலை நடத்தப் போவதில்லை, நாடாளுமன்றமும் ஒரு வருடம் நீட்டிக்கப்படும், சட்டமன்றமும் உங்களுக்கு நீட்டிக்கப்படும் என்று சொன்னபோது கலைஞர் சொன்னார், எனக்கு முதலமைச்சர் நாற்காலி தேவையில்லை, இந்த நாட்டுக்கு ஜனநாயகம் தேவையில்லை. அதற்கு பின்னால் ஆறு மாத காலம் தமிழ்நாட்டில் மட்டும் கூட்டம் நடந்துச்சு. எனக்கு நினைவு இருக்கு, நான் வீரவணக்க நாள் கூட்டத்தில் அப்போது கல்லூரி மாணவனாக பேசியிருக்கிறேன். அது டிசம்பர் இருபத்தஞ்சு, ஜனவரி இருபத்தஞ்சு. அதுக்கு பின்னாடி ஒரு வாரத்தில் தான் கைதாகிறோம். பல போராட்டங்களை எங்கள் கல்லூரியில் நடத்தி இருக்கிறோம். அந்த காலகட்டத்தில் வடக்கே பாதிக்கப்பட்ட தலைவர்கள் வந்து புகலிடம் தேடி தங்கியிருந்த இடம் சென்னையிலே முரசொலி அலுவலகம். எல்லாத்துக்கும் பாதுகாப்பு கொடுத்தது கலைஞர். பத்திரிகையில் எழுத விட்டார், மேடைகளில் பேச விட்டார்.
கடைசியாக ஆட்சி கலையுது. ஆட்சி கலைவதுங்க நேரத்தில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறது வேற. அதை பற்றி அவர் கவலைப்படலை. அதுக்கு முன்னாடி நடந்த ஒன்றை இப்போது சொல்கிறேன். இதெல்லாம் இப்போது நாங்கள் போகிறோம்னா இந்த இந்த பையங்களுக்கு வந்து ஒரு காலத்தில் நான் நிறைய கதை சொல்லி வளர்த்துருக்கேன். கதைன்னா அம்மா இந்த பூதங்கதையெல்லாம் இல்லை, வரலாறு உண்டாப்பா நிறைய சொல்லியிருக்கோம். அதனால தான் இன்றைக்கி சேகர் பாபுக்கு அவங்கெல்லாம் கையில் வாளாகவும் வேலாகவும் இருக்காங்க. அது மாதிரி கலைஞர் என்ன காரில் கூட்டிகிட்டு போவார். இருபத்தி மூணு வயசாகிறப்ப இருபத்தி நாலாகிறப்ப ஏதாவது நிகழ்வை சொல்லுவார். சில பேர் சொல்லுவாங்க, என்ன சின்ன பிள்ளைகிட்ட சொல்லிட்டு இருக்காருன்னு. அவருக்கு தெரியும் இதை போய் நான் கூட்டத்தில் பேசுவேன், மக்கள்கிட்ட சரியாக கொண்டு போய் சேர்ப்பேன். அது மாதிரி நிறைய எனக்கு சொல்லுவார். அதில் ஒரு நாள் சொல்கிறாரு, அதாவது காமராஜர் வந்தியா தமிழ்நாட்டில் மின்சார தட்டுப்பாடு அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க கண்டன கூட்டம் போடுறாரு. காமராஜருக்கு ஏசி இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும். அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார். நம்ம எதிர்த்து தான் பேசுகிறாரு, ஆனால் அவருடைய உடல்நலம் கருதி நான் எல்லா பயணியர் விடுதியிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொன்னேன். அது மாதிரி அவசர நிலை காலத்தில் அவரை கைது செய்யணும்னு துடிச்சாங்க. தமிழ்நாட்டில் பண்ண முடியல. அந்த நேரம் பார்த்து திருப்பதிக்கு கிளம்புறாரு அவர் ஒரு நிகழ்ச்சிக்கு. அப்போ முதலமைச்சர் அலுவலகத்திலேருந்து தகவல் போகுது. என்ன போகுது? தயவு செய்து நீங்கள் திருப்பதிக்கு போக வேண்டாம். இதுக்கு இவர் பதில், நான் ஒன்றும் திமுக காரன் இல்லை, காங்கிரஸ்காரன், என்ன போகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இவர் யார்? அடுத்து இவர் சொல்கிறார், நான் திமுக தலைவரில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர், it's my order, நீங்கள் போகக்கூடாது. உடனே அவருக்கு என்ன, நீ எனக்கு ஆர்டர் போடுறது, அந்த நாற்காலியை நான் வேண்டான்னு சொல்லிட்டு வந்தேன், இந்த ஆள் என்ன அவ்வளோ பெரிய ஆளாகிட்டாரா, எனக்கு உத்தரவு போட நான் போவேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ தலைவர் ராஜாராம் நாயுடு கூப்பிட்டு சொல்கிறாரு, கொஞ்சம் அவரை புரிஞ்சுக்க சொல்லுங்கள், அவருக்கு உத்தரவு போடுற அளவுக்குலாம் நான் பெரிய மனிதன், அவருக்கு மேலே எதுவுமே கிடையாது. அவரை கைது செய்ய மத்திய அரசு துடித்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் எல்லைக்குள் இருக்கிறவரை நான் பாதுகாப்பேன். இந்த எல்லை தாண்டி திருப்பதி ஆந்திராவில் இருப்பது போய் கைது செய்தால் என்னால் அவரை காப்பாற்ற முடியாது. அதனால் அவரை தயவு செய்து போக வேண்டாம்னு சொன்னப்போ தான் அவர் சொன்னார், நான் அவரை புரிஞ்சுக்காம பேசிட்டேன், இவ்வளவு பெரிய உள்ளமா அவருக்குன்னு கடைசியாக கையை பிடிச்சிக்கிட்டு உயிர் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றணும். என்ன எங்களை பார்த்து நீ அவங்களோட சேரலையா இவங்களோட சேரலையான்னு நீங்களாம் பேசக்கூடாது. பாரதிய ஜனதாவோடு சேரலையா, சேர்ந்தோம். சேர்ற போது என்ன செஞ்சோம்? முரசொலி மாறன் அண்ணன் தலைமையில் ஒரு குழு, அந்த குழு ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு கொடுக்குது. என்ன கொடுக்குறாங்க? கண்டிஷன்ஸ்: இந்தி திணிக்கப்படாது, பொது சிவில் சட்டம் வராது, அரசியல் சட்டத்தின் முன்னூற்றி எழுபதாவது பிரிவு ரத்து செய்யப்படாது, இதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டீங்கன்னா நாங்கள் உள்ளே வரோம். எழுதி கையெழுத்து போட்டாங்க. அதுக்கப்புறம் தான் கூட்டணிக்கு போனோம்.
ஜோதிடத்தை பாடத்திட்டமாக கொண்டு வரணும்னு முரளி மனோகர் ஜோஷி கொண்டு வராரு. அண்ணன் என்னை கூப்பிட்டு இந்த எங்கள்கிட்ட நான் கொடுக்குற மாதிரி சிவா நீ தான் பேசணும். எப்படிண்ணே? என்ன எப்படி? கூட்டணி, நீங்கள் மந்திரி, எப்படி அரசாங்கத்தை எதிர்த்து பேசுறது? என்னையா கூட்டணி மந்திரி, கொள்கை நாயா பெருசு, போயா போய் பேசு அப்படி. திரும்பி தயங்கினேன், ஏதாவது குறிப்பு தரீங்களான்னு. அதான் குறிப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, மாநாட்டில் பேசுகிற மாதிரி போய் நல்லா வேகமாக பேசுன்ட்டார். வேகமாக பேசணும், பேசியாச்சு. பேசி முடிக்கிறப்ப நம்ம தான் உச்சத்துக்கு போயிடுவோமா? முடிக்கிறப்ப சொன்னேன், என்னையும் மீறி நாங்கள் உங்களோடு இருப்பதால் நீங்கள் செய்வதற்கெல்லாம் தலையாட்டி கொண்டிருப்போம் என்று நினைக்காதீர்கள். திமுக இருக்கிற இடத்தில் தவறுகள் நடக்காது, தவறுகள் நடக்கிற இடத்தில் திமுக இருக்காது. இந்த செய்தி அண்ணனுக்கு வருது. அண்ணன் தலைவருக்கு சொல்லிடுறாரு. என்கிட்ட மறுநாள் காலையிலே ஃபோன் வரும், ஆறு ஏழு மணிக்கு. இவர் என்னை கூப்பிட்டுருந்தார் ஏழுக்கு, மன்னிக்கணும், நமக்கு அது நேரமே கிடையாது. நான் படுக்கிறது ரெண்டு, அப்புறம் பின்னாடி அப்புறம் பார்த்தேன், நான் பதில் போட்டேன். திடீர்னு ஃபோன் வரும், சண்முகநாதன் கூப்பிடுவார். என்ன சார்னா, இந்தாங்க ஐயா பேசுகிறாருன்னு காலையிலே அதிர்ச்சியை கொடுப்பாங்க. அது மாதிரி தலைவர் ஃபோன் வரும், ஒன்றுமே வரல. சரி கம்முன்னு விட்டேன். ரெண்டு நாள் கழித்து இதே வடசென்னை இதே இடத்துல இந்த மாதிரி இடங்கள் ஏதோ ஒரு இடத்துல ஒரு கூட்டம், அதில் கலைஞர் பேசுகிறார். திமுக இப்போ வடக்க கூட்டணியில் இருக்குது, நம்ம தம்பி முரசொலி மாறன்லாம் மந்திரியாக இருக்காங்க. அந்த இடத்தில் சோதிடத்தை அவர்கள் பாடத்திட்டமாக கொண்டு வருகிற திட்டத்தை எது எது விமர்சித்து அல்லது அது குறித்து நடைபெற்ற விவாதத்தில் தம்பி trichy Siva கழகத்தின் சார்பில் பேசுகிறார். பல கருத்துக்களை வைத்த அவர் கடைசியாக ஒரு கருத்தை சொல்கிறார். உங்களோடு இருப்பதால் நாங்கள் எதை செய்தாலும் வேடிக்கை பார்ப்போம் என்று நினைக்காதீர்கள். தவறுகள் நடக்கிற இடத்தில் திமுக இருக்காது, திமுக இருக்கிற இடத்தில் தவறுகள் நடக்காது என்று. இது திருச்சி சிவாவின் சொந்த கருத்து என்று நான் சொல்ல மாட்டேன், அது என்னுடைய கருத்து, அது திமுகவின் கருத்துன்னு சொன்னாரு. Mister my dear A D M K friends, DMK காங்கிரஸோடு சேர்ந்தது, அவசரத்தை எதிர்த்து ஆட்சியை இழந்த கட்சி திமுக. திமுக பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைத்தது, கண்டிஷன் போட்டு சேர்ந்தோம், கொள்கைக்கு விரோதம் என்ற போது எதிர்த்து பேசினோம், ரொம்ப விரோதமாக போனாங்க, வெளியே வந்தோம். That is D M K. நீங்கள் போய் அங்கே உட்காந்துட்டு எங்கள் தம்பி வந்து முருகனை ஒசத்தி பிடிச்சிக்கிட்டு வா, ஜப்பான்லேருந்து வா, அமெரிக்காவிலேருந்து வா, ஆஸ்திரேலியாவிலேருந்து வான்னு கூப்பிட்டுக்கிட்டு சிரிச்சுட்டே உட்காந்துருக்காரு. ரெண்டு நாள் அப்படி ஒரு சிரிப்பு. அது மக்களுக்கு மகிழ்விக்க ஒரு உண்மையிலேயே பக்தர்களின் மாநாட்டில் ஒரு குடமுழுக்கு திருச்செந்தூர் முருகனுக்கு எல்லா அநியாயங்களையும் அழிக்கிற சக்தியும் தம்பி நீங்கள் தான் நிறைய இதெல்லாம் வேண்டுவீங்களே, இந்த எதிர்ப்புகள், இந்த துரோக சக்திகள், இதுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்ப்பு கேட்டுட்டு நீங்கள் வாங்க. இந்த தலைவருடைய ஆட்சி இப்போ ஓரணியில் தமிழ்நாடு திரள வேண்டும் என்று உங்களெல்லாம் ஒன்று கூட்டி கூட்டங்கள் பேசுகிறோம், கருத்து. இன்னைக்கு தான் நான் கொஞ்சம் என்னுடைய இயல்பு மாதிரி பேசியிருக்கிறேன். அது காரணம் மனசு காயப்பட்டது. நம்முடைய கொள்கையை, இந்த இயக்கத்தை, இந்த மண்ணில் ஊறிய தத்துவத்தை எந்த காரணத்தினால் நீயும் நானும் என்ன ஜாதின்னு கேட்காம அவனை தம்பி, இவங்களை அண்ணன், தங்கச்சின்னு கூப்பிட்டுட்டு இருக்கோமே, அதுக்கு காரணமான இந்த கட்சி, இந்த இயக்கம்.
அதுதான் திராவிடம். இன்னைக்கு கூட சொன்னேன், இந்த இயக்கம் இந்த தலைவர்கள் இல்லைன்னா என் பேருக்கு பின்னாடி எம்ஏபிஎல் கிடையாது, என் ஜாதி பேர் தான் இருக்கும். என் திருமணத்தின் போது எங்கள் அம்மா சொன்னாங்க, உன் பேரில் போட வேண்டாம், உங்கள் அப்பா பேரில் போட, அப்போ தான் அவருக்கு தெரியும். நான் சொன்னேன், கல்யாணம் எனக்கு தான், அவருக்கா? இல்லைப்பா அவரை நோ, வேணா அவர் பேரை போடுறேன், இல்லைனாக்கா அது போட சொன்னீங்கன்னா அவர் பேரே போட மாட்டேன்ட்டு. சரி, ஒன்று என்னைக்கு என்ன பண்ண முடிஞ்சதுன்னு சொன்னாங்க. அதை சொல்வதற்கு காரணம், தமிழ்நாட்டில் மட்டும்தான் இது. டெல்லிக்கு போய் பாருங்க, யாதவ், சட்டர்ஜி, பானர்ஜி, முகர்ஜி, ராவ், இன்னும் என்ன சிங்கு, எல்லாம் ஜாதி பேர். படிச்சிருப்பாங்க, பெரிய பொறுப்பில் இருப்பாங்க, ஆனால் எல்லார் பேருக்கும் பின்னாடி ஒரு ஜாதி இருக்கும். தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஜாதி இல்லை, பல்கலைக்கழகம் தந்த பட்டம். இந்த இயக்கத்தை, இதன் கொள்கையை காப்பதற்கு ஒரு தலைவன் ராத்திரி பகலா பாடுபடுறாரு, மக்களோடு மக்களாக இறங்கி நடக்கிறார். யாரையாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படி? ஜனங்களை பார்த்தா உடனே இறங்கி அவர்களோடு அண்ணா சொன்னதை போல go to the people, live among them, learn from தம்னாரு. இறங்கி கை குலுக்கிக்கிட்டே ஐ ஆம் your man சொல்லிட்டு போறாரு. நான் முதல்வன் என்று அவர் சொன்னதே இல்லை. இந்த நாட்டில் இருக்க இளைஞனை சொல்ல வச்சிருக்கிறார், நான் முதல்வன் அப்படின்னு சொன்ன. நாற்பது லட்சம் பேர் பயனடைந்திருக்கிறார், பத்து லட்சம் பேர் வேலை பெற்றிருக்கிறார்கள். இதெல்லாம் எட்டி பார்க்க முடியாத உச்சம். அதனால்தான் இந்த ஆட்சி தொடரணுங்கிறோம். அவர் முதலமைச்சராக, என் தம்பி அமைச்சராக, எல்லாம் இவங்களாம் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கணும்னு இல்லை. நீங்களும் நாங்களும் இந்த நாடும் நலமுடன் வாழ வேண்டும். அதுக்கு நாம் எல்லாம் ஓரணியில வரணும். பல பேர் எதிர்க்கிறார்கள். டெல்லியிலிருந்து ஒரு படை வருது, அதுக்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, கால் இல்லாமல் வருது. அது சுமக்கிறதுக்கு இங்கே ஒரு கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்தை பற்றி நாம் அடையாளம் காட்டி கொண்டிருக்கோம். இன்னும் நிறைய பேசலாம், ஒரே நாளில் பேசணும்னு அவசியம் இல்லை. இப்போயே நான் ஒரு மணி நேரம் பேசியிருக்கேன். இப்போ சொல்லலாம், தப்பு இல்லை. நேரத்தை சொன்னால் ஒரு அலர்ட் வரும். ஒரு மணி நேரம் நான் பேசியிருக்கேன், அவசியமானதை பேசியிருக்கிறேன், நெகிழ்ச்சியோடு பேசியிருக்கிறேன், உணர்ச்சியோடு பேசியிருக்கிறேன். கட்சியின் கொள்கைகள், ஆட்சியின் சாதனைகள், யாருடைய மனதும் புண்படாமல் எல்லா சமயத்தினையும் ஒழுங்காக நடத்துகிற, ஒன்றாக நடத்துகிற ஒரு ஆட்சி, அதுக்கான ஒரு அமைச்சர், ஒரு முதலமைச்சர், எல்லா மதங்களையும் ஒன்றாக நடத்துகிறோம். யாருக்காவது ஒரு துன்பம்னா நாங்க இருக்க கவலைப்படாதன்னு சொல்ற இந்த ஆட்சி வேண்டுமா வேண்டாமா தீர்மானிக்க வேண்டியது நீங்கள். அதுக்கு தான் இந்த கூட்டம். இப்போ வந்து பேசுறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இது குடியரசு நாடு. உங்களை யார் ஆள்வது என்று நீங்க தான் தீர்மானிக்கணும். யார் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் எந்த கருத்தையும் யார் மீதும் திணிக்க முடியாது. கருத்து விளக்கம் சொல்லி மனமாற்றத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக ஆதரவு தேட வேண்டும். இன்னைக்கு நாங்க பேசுறோம், நாளைக்கு பாரதிய ஜனதா பேசும், நாளை மறுநாள் அதிமுக பேசும். எல்லாவற்றையும் கேளுங்கள். கேட்டுவிட்டு யார் சரியானவர்கள் என்று முடிவெடுங்கள். யாருடைய ஆட்சி காலத்தில் நிம்மதியாக இருந்தோன்னு பாருங்க. உத்தரப்பிரதேசத்தில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் நடைபெற்ற லாக்அப் சாவு எத்தனை தெரியுமா? ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது.
இங்கே இருபத்தஞ்ச அப்படியே பேசுகிறாங்க. ஒவ்வொரு நேரத்திலையும் இந்த முதலமைச்சர் எப்படி பண்ணாருன்றதை விட இந்த உச்சகட்டமாக இப்போ நடந்த ஒன்று தாங்க முடியாத ஒரு துயரம் தரக்கூடிய அந்த நிகழ்வு, அவர் அப்படியே கிறங்கி போய் நிற்கிறார். நான் கேட்டேன், சாயங்காலம் பார்த்தீங்களா? நான் இன்னைக்கு பார்க்கணும்னு நினச்ச முடியல. ரொம்பவும் ஒரு துன்பத்தில், துயரத்தில், மன வருத்தத்தில் இருக்கிற அளவிற்கு அண்ணாவை போல, கலைஞரை போல ஒரு நெகிழ்ந்த மனம் கொண்ட ஒரு முதலமைச்சர். நல்லதும் செய்கிறார், இறங்கி பேசுகிற நேரத்தில் இறங்கி பேசுகிறார், அரவணைக்கிறார். இப்படி ஒரு தலைவன் கிடைப்பது அரிது. வா மாறாது போல வந்த மாமன். அதனால் இந்த ஆட்சி தொடர வேண்டும் என்றால் இந்த நாட்டு மக்களாகிய நீங்கள் தான் எங்களுக்கு துணை நிற்க வேண்டும். உங்கள் பிரச்சனைக்கு நாங்கள் போராடுகிறோம். நீங்கள் போராட்டத்துக்கு வரவே வேண்டாம், சிறைச்சாலைக்கு வரவே வேண்டாம். மக்களுடைய பிரச்சனைகளுக்காக தன் குடும்பத்தை நடுத்தெருவிலே நிறுத்திவிட்டு வருகிறவன் கையில் கருப்பு சிவப்பு கொடி இருக்கும். நாங்கள் உழைக்கிறோம். ஒரு ரொம்ப பெருமைப்படக்கூடிய அளவிற்கு இந்த மாவட்டத்தில் வீராங்கனைகளையும் வீர இளைஞர்களையும் நல்ல உழைப்பாளிகளையும் வைத்து அவரும் ஒரு உழைப்பாளியாகவே உழைக்கிற தம்பி நான் பாராட்டுகிறேன். ஒரு அண்ணனாக நின்று, நீங்கள் அமைச்சர், நான் எம்பி, அதெல்லாம் அப்புறம், ஒரு அண்ணனாக நின்று நான் பூரித்து போய் பாராட்டுகிறேன். இந்த நிலை தொடருமேனால் நிச்சயமாக அடுத்த முறை நம்முடைய ஆட்சிதான், இந்த நாடு வளம் பெறும் தான். அந்த நாள் வரட்டும், தமிழகம் ஓர் அணியில் திரளட்டும், வெற்றி காணுவோம், எதிர்கால தமிழகத்திற்கு ஒளி தருவோம். நன்றி, வணக்கம்.